Welcome to Face Mask தரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து கிட்ட இருக்கவங்களே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு துரோகம் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. ஸோ எதனால எடப்பாடி பழனிசாமிக்கு இவ்வளோ பெரிய நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, டெல்லி மேடம். ஸோ டெல்லி மேடம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமியை சசிகலா முதலமைச்சர் ஆக்கி உட்கார வச்சோன்னே சசிகலாவுக்கு வந்து பெரிய லெவலில் முக்கியத்துவம் எடப்பாடி பழனிசாமி கொடுக்கல. ஏன்னா டெல்லி ஏதாவது பண்ணிருமோ, நம்ம முதலமைச்சர் பதவிக்கு ஆபத்தோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒதுங்கிக்கிட்டாரு. ஸோ ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட இணைஞ்சு செயல்பட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து வந்து 4.5 வருஷம் ஓபிஎஸ்ஸை யூஸ் பண்ணிட்டு அப்புறம் தூக்கி போட்டார். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ வேலுமணி போன்ற முக்கிய சீனியர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா டெல்லியை நம்பி தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க வழக்கில் அப்படி இருக்குது. ஸோ கிட்ட இருக்கவங்களே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு துரோகம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ தொடர்ந்து ஏக்நாத் ஷிண்டேயா மாறுவாங்கன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்களே, இப்போ கொஞ்ச நாள்ல மாறுவாங்கன்ற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இந்த 2 மாசத்துல வேற மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும் அதிமுகவில். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.